வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம தீபாவளிக்கு முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சூப்பராக நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா மொறுமொறுப்பாக முறுக்கு வர்றதுக்கு நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு மாவோட பதம் ரொம்ப முக்கியம். அது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே அரிசியை பச்சரிசியை கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாவு பச்சரிசி. இந்த மாதிரி அரிசி நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், வாங்கி இது மாதிரி கழுவி காய வச்சுக்கோங்க. நான் வந்து 1 கிலோ அளவுக்கு இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நம்ம 1 கிலோ அளவு எடுத்துக்கலாம். இந்த படியால் நான் 2 படி சேர்க்குறேன். இது கரெக்டாக ஒரு படி, அது 1 கிலோ அளவு இது. நீங்கள் வந்து முக்கியமான ஒரு டிப் இது. அரிசி வந்து கழுவி நீங்கள் காய போட்ட பிறகு அதை ஒரே நாளே காய வச்சு எடுத்துடணும். இப்போ நம்ம இது இந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி சேர்த்துடலாம். இந்த 2 படி சேர்த்தா நமக்கு 1 கிலோ. நீங்கள் இது முக்கியமான பக்குவம் என்னென்னா, உங்களுக்கு அந்த அரிசி கழுவி காய வைக்கிற பக்குவம் தான். ஒரே நாள்லேயே காய வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு மாவு கடுக்கடுக்குன்னு இல்லாமல் உங்களுக்கு நல்லா பொறுப்பொறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம 1 கிலோ அரிசியை இந்த பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உளுந்து நம்ம வறுக்கணும். இதுக்கு வந்து நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். 250 கிராம் அளவுக்கு முழு வெள்ளை உளுந்து. 1 கிலோவுக்கு நீங்கள் 1/4 கிலோ போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் முறுக்கு. இப்போ நம்ம இதை வாணலை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த வறுக்கிற பக்குவமும் ரொம்ப முக்கியம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் 2 தடவை போட்டு வறுத்துக்குங்க. ஏன்னா ஈவனாக வறுக்கணும். ஒரு பக்கம் வறுப்பட்டு ஒரு பக்கம் வறுபடாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு முறுக்கு கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு ஆகிடும் உங்களுக்கு. அதனால் பொறுமையாக இந்த மாதிரி நிதானமாக வறுத்துக்குங்க. நல்ல ஓரளவு செவந்து வரணும். அதே சமயம் நல்லா வாசமாக இருக்கணும். ஈவனாக இருக்கணும். முதல்ல எல்லாமே ஈவனாக இந்த மாதிரி வறுபடணும். இந்த முறுக்கு வறுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். 1 கிலோவுக்கு 1/4 கிலோ உளுந்து போட்டிங்கன்னா முறுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதே மாதிரி நல்லா வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா செவந்து வந்திருக்குது. இன்னுமே கொஞ்சம் வறுபடணும். இப்போ நம்ம ஓரளவு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லா பக்கமும் வறுபட்டிருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு 4 இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு நம்ம அரிசியோடு சேர்த்துக்கலாம். சூடோடு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஆற விட்டுருங்க. நம்ம ஆறின பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அரிசி கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து மிஷினை அரைக்க கொடுத்துருங்க. நான் வந்து வேறு ஒரு சில்வர் பாத்திரத்தில் கொடுத்து அரைச்சிக்க போகிறேன். நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், மாவு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக பட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து மிஷினில் கொடுக்கும்போது இதுக்கு முன்னாடி அரிசி போட்டிருக்காங்களான்னு கேட்டுட்டு அரைக்க சொல்லுங்கள். கோதுமை மாவோ மற்ற ஏதாவது பைத்த மாவு எது அரைச்சாலும் உங்களுக்கு கலர் மாறிடும். அதனால் இல்லைன்னா நீங்களே ஒரு கொஞ்சமாக அரிசி, ஒரு அரைப்படி அரிசி கொடுத்து அரைச்ச பிறகு நீங்கள் இதை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கணும் மாவு, அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி இதே அளவுகளோடு செய்யணும், நல்லா மொறுமொறுப்பாக வரும். முக்கியமாக உங்களுக்கு வந்து இந்த அரிசி வந்து ஒரே காய்ச்சல்னு சொல்லுவாங்க, ஒரே நாளே அரிசியை கழுவி காய போட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இதெல்லாம் முக்கியமான டிப்ஸ். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லார் வீட்லேயும் நல்லா வெள்ளையாக இருக்கே, நம்ம வீட்டில் இல்லையேன்னு நினப்போம். நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு முறுக்கும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு மொறுமொறுப்பாக இருக்கும். இதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சமாக வெண்ணெய், ஒரு கிலோவுக்கு 50 கிராம் வெண்ணெய் சேர்த்துங்க. கொஞ்சம் பெருங்காயம், எள்ளு, தேவையான உப்பு சேர்த்து இடியாப்ப மாவு மாதிரி பிசைஞ்சு புளிஞ்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான முறுக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.